அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அவங்களுடைய கஜானா நிரப்போடுங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு வந்து இலவசங்களை எல்லாம் முன்னிறுத்துறாங்கல்ல, தேவையற்ற இலவசங்களை தேர்தல் நேரத்தில். எதற்காக? ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தான். மக்கள் நலனை முன்னிறுத்துவது கிடையாது. கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், கள் ஒரு மதுதான். டாஸ்மாக் மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் சாராயமும் கள்ளை விட நல்லவை. Tamil Nadu கள் இயக்கம் கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை. பாண்டிச்சேரியில, கேரளாவில், ஆந்திராவில், தெலங்கானாவில், அண்டை மாநிலங்களில், உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது Tamil Nadu டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் Tamil Nadu அரசு ஆளுமை இல்லாத அரசா?
இங்க பெஸ்ட் ராமசாமி சொன்னது தான் எனக்கு ஞாபகம் வருது. இதே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் வந்து பொள்ளாச்சியில் போட்டியிடுறாரு, அவர் வந்து டிஎம்கே ஆதரவாளராக போட்டியிடுறாரு. இதே இவர் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ராமசாமி அவருக்கு ஆப்போசிட்டா ஜெயலலிதா கேட்டு அவருக்கு ஆப்போசிட்டா வந்து பிரச்சாரம் பண்றாரு. இவங்கெல்லாம் எப்படி வந்து மக்களை காப்பாற்றுவாங்க? இவங்கெல்லாம் ஒரு கட்சியினுடைய என்ன சொல்றது ஜாதியுடைய தலைவர் அப்படிங்க. இவங்க சுயநலத்துக்காக தான் பாடுபடுறாங்க வந்து கண்டிப்பாக யாருக்கும் பண்றாங்க. இவங்களெல்லாம் நம்பி நீங்க இறங்கி கல் போராட்ட கல் வந்து முழுமையாக வெற்றி வரும்னு நீங்க நம்புறீங்களா? Inside Tamil வணக்கம். நம்முடன் தமிழக விவசாய சங்க தலைவர் nallasamy வந்துள்ளார். அவரை வரவேற்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா பார்த்தீங்கன்னா நீங்கள் கடந்த இந்த 10-20 வருஷமாக வந்து கல் இறக்க போராட்டம் நடத்திட்டு இருக்கிறீங்க.
ஆ
நிறையா போராட்டங்கள் மத்தியில் நிறைய அரசியல் கட்சிகள் வராங்க. அவங்க சுயநலத்துக்காக அவங்க லாபத்துக்காக வெவ்வேறு மதுபானங்களை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
இந்த கல் இறக்கனால விவசாயிகளுக்கு எவ்வளோ நன்மையும் தெரிஞ்சுக்காம அவங்க சுயநலத்துக்காகவே பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஆ
ஆனால் இந்த சமயத்தை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அண்ணாமலை ஆதரவு கொடுக்குறாப்புல, கொங்கு நாடு மக்கள் கட்சி ஈசன் ஆதரவு கொடுக்குறாப்புல. நீங்கள் ஈஸியாக நிறைவேற்றிக்கலாம், ஏன் இவ்வளோ காலதாமதம்?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியினுடைய Tamil Nadu தலைவர் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் ஒரு கள் ஆதரவாளர். கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ER ஈஸ்வரன் அவர்களும் ஒரு கள் ஆதரவாளர்கள். இதை Tamil Nadu கள் இயக்கம் வரவேற்கிறது. அதே நேரத்தில் அவர்கள் இருவரும் கள் பற்றிய புரிதல் இல்லாமல் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கின்றார்கள். சட்டப்பேரவையில் மரியாதைக்குரிய ER ஈஸ்வரன் அவர்கள் கள்ளை பற்றி பதிவு பண்ணாங்க. என்ன பதிவு பண்ணாங்க? Tamil Nadu அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், Tamil Nadu டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும். இது மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. மக்கள் இவர்களை கள் ஆதரவாளர்கள் என்றுதான் கருதுகின்றார்கள். இதைத்தான் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் பல இடங்களில் மேடைகளில் பேசி வருகின்றார், பதிவு செய்கின்றார். Tamil Nadu அரசு கள்ளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும், Tamil Nadu டில் கள்ளுக்கடைகளை திறக்க வேண்டும் என்பது அவர் வைக்கும் கோரிக்கை. இவை இரண்டுமே புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும். அரசியலமைப்பு சட்டத்துக்கு இவை இரண்டும் எதிரானவை. 1950 Jan 26 அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்தது. அந்த சட்டம் கொடுத்திருக்கும் உணவு தேடும் உரிமைதான் கள் இறக்குவதும் பருகுவதும். கலப்படத்தை காரணம் காட்டி Tamil Nadu அரசு அநியாயமாக இந்த உரிமையை பறித்து கொண்டது. பக்கத்துல பாண்டிச்சேரியில, கேரளாவில், ஆந்திராவில், தெலங்கானாவில், அண்டை மாநிலங்கள்ல, உலக அளவில் எங்கும் கள்ளுக்கு தடை கிடையாது. அங்கும் கலப்படம் செய்வார்கள் அல்லவா? அந்த அரசுகளெல்லாம் கலப்படத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது Tamil Nadu டில் மட்டும் கலப்படத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்றால் Tamil Nadu அரசு ஆளுமை இல்லாத அரசா? இதை சட்டப்பேரவையில் மரியாதைக்குரிய ஈஸ்வரன் அவர்கள் பதிவு செய்திருக்க வேண்டும். ஆளுமை இல்லாமல் போனால் ஏன் ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும்? இதற்கு முதல்வர் அவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்ற கேள்வியை அங்கே எழுப்பியிருக்க வேண்டும். அடுத்து, under what authority you are holding such an office as a chief minister of Tamil Nadu? எந்த அடிப்படையில் நீங்கள் Tamil Nadu டினுடைய முதலமைச்சராக இருக்கின்றீர்கள்? அரசியலமைப்பு சட்டப்படி சத்தியவாக்கு பிரமாணம், ரகசிய காப்பு எடுத்துத்தான முதலமைச்சராயிருக்கிறீங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை மதித்து நடக்க வேண்டிய கடமை பொறுப்பு இந்த அரசுக்கும் முதல்வராகிய உங்களுக்கும் இருக்கின்றதா இல்லையா? இல்லை என்றால் உங்களை எப்படி நாங்கள் முதலமைச்சராக ஏற்றுக்கொள்வது? இதை பதிவு செய்திருந்தால் கட்டாயம் ஒரு தீர்வு கிடைத்திருக்கும். ஆனால் அவர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, கள்ளுக்கு அனுமதி கொடுங்க, கள்ளு கடைகளை திறங்க. ஆக இவை இரண்டுமே அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானவை, புரிதலின்மையினுடைய வெளிப்பாடுகளே ஆகும். இப்போ கள்ளு கடைகளை திறக்க சொல்றாங்க.
ஒரு மரத்துக்கல்ல 48 நாட்கள் தொடர்ந்து பருகி வந்தால் பல நோய்கள் குணமாகும். இது மருத்துவம். கள்ளுக்கு ஏலம் கடை என்று இருந்தால் ஒரு மரத்துக்கல்லு கிடைக்குமா? வாய்ப்பே இல்லை. பல மரத்துக்கல்லு தான் கிடைக்கும். அதுவும் அது கலப்படக்கல்லா தான் இருக்கும். அப்படி ஒரு நிலை வருகின்ற பொழுது அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவில் சொல்லப்பட்டிருக்கும் except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health, இந்த வரி பொருளற்று போய்விடுகின்றது. ஆகவே அரசியலமைப்பு சட்டப்படி கள்ளுக்கு தடையும் கூடாது, கடையும் கூடாது, கள்ளை உணவின் ஒரு பகுதியாக அறிவிக்க வேண்டும். இதையல்லவா மேடையில் மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் பதிவு செய்திருக்க வேண்டும். இப்படி இருவரும் பதிவு செய்திருந்தால் இந்த அரசாங்கத்துக்கு ஒரு நெருக்கடி கட்டாயம் உருவாகி இருக்கும். ஆக கள்ளுக்கு Tamil Nadu அரசிடம் அனுமதி கேட்பதும் கள்ளுக்கடைகளை திறக்க கோருவதும் கள்ள இயக்கத்தினுடைய போராட்டத்துக்கு ஒரு தொய்வை ஏற்படுத்தி விடுகின்றது என்ற கருத்தை நாங்கள் பதிவு செய்கின்றோம். அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்வார்கள் என நம்புகின்றோம். அவர்களும் அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்று மதித்து தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தால் எங்களுடைய கோரிக்கை நிச்சயம் வெற்றி பெறும்.
சரிங்க, நீங்க சொல்றது பார்த்தீங்கன்னா கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி ஈஸ்வரன் பார்த்தீங்கன்னா அவர் வந்து மாநில அரசுக்கு டிஎம்கே அரசுக்கு ஆதரவாளர்.
ரெண்டாவது,
அவர் வந்து உண்மையாவே உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாரா? ஏன்னா அவரும் வந்து பதவி ஆசை வந்து அவர் வந்து பொது நலம் இல்லாமல் அவர் வேற மாதிரி போயிட்டார். அவர் ஒரு பதவி சுகத்தில் பார்த்தீங்கன்னா எப்படி எம்எல்ஏ ஆகணுங்கிற வந்து உண்மையான ஒரு இதை விட்டு அவர் வெளியே போய் அவர் டிஎம் கூட ஆதரவாளர். எப்படி உங்களுக்கு வந்து முக்கியம் முழுசா ஆதரவு கொடுப்பாரு?
அப்படின்னா எதுக்கு நீங்க கள்ள பத்தி வாய் திறக்கிறீங்க? ஏற்கனவே உங்களால் தான் கள்ள இயக்கத்துக்கு ஒரு பின்னடைவு, அதை புரிஞ்சுக்கணும். 2009 கலைஞர் கள்ளுக்கு விடுதலை கொடுக்கக்கூடிய எண்ணத்தில் இருந்தார். அதை முன்னிறுத்தி தான் நீதியரசர் KP Sivasubramaniam தலைமையில ஒரு குழுவை வந்து ஜூன் மாதம் 3ஆம் தேதி போட்டார். அந்த குழு அரசுக்கு பரிந்துரையை கொடுத்தது. இதுக்கிடையில மேற்கு மண்டல ஐஜி சிவனாண்டி அவர்கள் அப்போதைய தலைவராக இருந்த பெஸ்ட் ராமசாமி அவர்களை தொடர்பு கொண்டு பேசினார். அதற்கு முன்பு என்னை தொடர்பு கொண்டார். என்னை தொடர்பு கொண்டு அவர் கேட்ட கேள்வி, இன்னைக்கு பொழுதுக்குள்ள களையங்களை எல்லாம் இறக்கி வச்சு கள் போராட்டத்தை கைவிடுகின்றோம் என்ற அறிவிப்பை பத்திரிகை ஊடகங்களை அழைத்து நீங்கள் சொன்னால் நீங்கள் கைதிலிருந்து தப்புவீர்கள், இல்லாமல் போனால் கைது செய்யப்படுவீர்கள், களையங்கள் உடைக்கப்படும் அப்படின்னு மிரட்டினார். ஐயா ஒரு நிமிஷம் கேட்குறீங்களா? சொல்லு.
ஐயா, நாங்க அரசியலமைப்பு சட்டப்படி கள்ள இருக்கிறோம், நீங்க Tamil Nadu மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கதாக சொல்கின்றீர்கள். நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? இதுக்கு தாங்கள் பதில் சொல்ல வேண்டும். இதெல்லாம் எங்கிட்ட சொல்லக்கூடாது, கேட்கக்கூடாது, கோர்ட்ல பேச வேண்டியது, எங்கிட்ட பேசக்கூடாது. ஐயா, நீங்க ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிளா இருந்தா கேட்டிருக்க மாட்டேன். You are a police officer, everybody should know the law, ignorance of law is no excuse அப்படின்னு உடனே டக்குன்னு போனை வச்சுட்டார். அதுக்கு பின்னாடி பெஸ்ட் ராமசாமிகிட்ட தொடர்பு கொண்டிருக்கார். அப்போ பெஸ்ட் ராமசாமி தலைவர், ER ஈஸ்வரன் பொதுச் செயலாளர். தொடர்பு கொண்ட போது அவர் என்ன சொன்னாரோ எது சொன்னாரோ தெரியாது, பத்திரிகை ஊடகங்களை எல்லாம் அழைச்சு நாங்கள் கள் போராட்டத்தை தள்ளி வைக்கின்றோம்னு அறிவிப்பு கொடுத்துட்டார். சன் தொலைக்காட்சியில பிளாஷ் நியூஸ் வருது, கள் போராட்டம் தள்ளி வைப்பு, பெஸ்ட் ராமசாமி அறிவிப்புன்னு வருது. ஒரு கலையத்தில் இருக்கக்கூடிய பாலை மணல்ல கொட்டிட்டா கலையத்துக்கு திரும்பி வருமா? வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி முடிச்சு போட்டார்.
இங்க பெஸ்ட் ராமசாமி சொன்னதுக்கு தான் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது.
ஆ
இதே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் வந்து பொள்ளாச்சியில் போட்டியிடுறார், அவர் வந்து டிஎம்கே ஆதரவாளராக போட்டியிடுறாப்புல.
ஆ ஆ
இதே இவர் பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ராமசாமி அவருக்கு ஆப்போசிட்டா ஜெயலலிதாமாவை கேட்டு அவருக்கு ஆப்போசிட்டா வந்து பிரச்சாரம் பண்றாரு. இவங்கெல்லாம் எப்படி வந்து மக்களை காப்பாற்றுவாங்க? இவங்கெல்லாம் ஒரு ஒரு கட்சியினுடைய ஒரு என்ன சொல்றது ஜாதியினுடைய தலைவர் அப்படிங்க. இவங்க சுயநலத்துக்காக தான் பாடு வர்றாங்க வந்து கண்டிப்பாக யாருக்கா பண்றாங்க? இவங்களெல்லாம் நம்பி நீங்க இறங்கி கல் போற கல் வந்து முழுமையா வெற்றி வரும்னு நீங்க நம்புறீங்களா? ஏன்னா இவங்கெல்லாம் வந்து எல்லாம் சுயநலவாதிகள், யாரையும் சொல்றதுல எல்லா அரசியல்வாதிகள் வந்து நீங்க வந்து அண்ணாமலை சொல்றீங்க, அண்ணாமலை வந்து ஸோ மேம்போக்கா இப்போ அரசியல் வந்து இப்போ வந்து 24 தேர்தல் வருது, அதுக்காக அவங்க ஒரு ஒரு சும்மா ஒரு இதுக்காக தான் சொல்றேன். முழுமையா யாரும் வந்து விவசாயிகளுக்காக வந்து யாருமே பாடு வர மாதிரி தெரியல. ஒன்றும் இல்லை, பார்த்தீங்கன்னா இந்த கடந்த இந்த 2023 லாஸ்ட்ல மழை வெள்ளம் வந்து எவ்வளோ இதாச்சு. இந்த திராவிட கட்சிகளா மற்ற எது யாரும் பார்த்தீங்கன்னா இந்த 40 வருஷமா விவசாயிகளுக்காக எந்த ஒரு இது பண்ணி வைக்கல.
ம்
ஒரு ஒரு அணை கட்டுறதோ விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லி இவங்க எதையுமே முன்னெடுத்து பண்ணல.
ம்
இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கல, உங்கள் கல்லுடைய கல் இருக்க போராட்டம் இது வந்து வெற்றி பெறுமா அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே மக்கள் மத்தியில சந்தேகங்கள் இருக்குது.
ம்
ஏன்னா அரசியல்வாதிகள் அவங்களுடைய சுயநலத்துக்காக அவங்க சொத்தை சேர்த்துக்கணும், அவங்க கட்சிகளை பாதுகாத்துக்கணும்.
ம்.
ஏன்னா விவசாயிகள் நல்லா இருக்கணும், பொதுமக்கள் நல்லா இருக்கணும், எந்த கட்சிக்காரும் கிடையாது. நம்ம யாரையும் சொல்ல வேண்டாம், யாரும் நம்ம சப்போர்ட் கிடையாது, ஓப்பனாக சொல்ல யாரும் கிடையாது. நீங்க வந்து இதே பெஸ்ட் ராமசாமி அதே அன்னைக்கு கொங்கு நாடு ஈஸ்வரன் ரெண்டு பேரும் ஒரே ஜாதி கட்சி தான். அவர் போட்டி விட்டாரு, இவருக்கு ஆப்போசிட்டை போய் இவர் வந்து வந்தார். அப்படின்னா அவன் சுயநலத்துக்கு பெஸ்ட் ராமசாமி அவருடைய சொத்துக்களை காப்பாற்றிக்கணும். ஏன்னா நாங்களும் நேராக இருந்து அதுல இருந்து இதை சொல்றோம். அப்படி அவங்க அரசியல்வாதி சுயநலத்தோட தான் இருக்காங்க. யார் வந்து உங்களுக்கு வந்து இது வந்து கல் இருக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து அனுமதி கொடுப்பாங்க, எப்படி வெற்றி பெறுங்கிற முழு நம்பிக்கையோடு இருக்கிறீங்க, அதை சொல்லுங்க பார்க்கலாம்.
அதாவது நீங்க சொன்ன பதிவு ஜெயலலிதாவுக்கு பெஸ்ட் ராமசாமி ஆதரவு கொடுத்தார், இவர் திமுக பக்கம் போயிட்டாரு. இது பின்னால் நடந்தது. நான் சொல்றது வந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையா ஒன்னா இருந்த போது நடந்தது. அப்போ நாங்க அவங்களை பார்த்து கேட்குறோம், போராட்டத்தை தள்ளி வைக்கணும்னு சொன்னீங்கல்ல, எப்போ எங்க எந்த இடத்துல போராட்டத்தை அறிவிச்சீங்க? நாங்க அறிவிச்சு நடத்திக்கிட்டு இருந்தோம். நீங்க முடிவு செய்யற கூட்டத்துக்கு வந்து போட்டு அண்ணா சாலையை மறியல் செய்ய போறோம்னு சொன்ன உடனே துப்பாக்கி சூடு நடக்கும்னு சொல்லி பயந்து ஓடிட்டீங்க. கரும்பத்துப்பட்டி மாநாட்டில் அறிவிக்கிறோம், நாம தனியா நடத்துவோம், தனியா வெற்றி பெறுவோம், பேரும் புகழும் நமக்கு மட்டுமே கிடைக்கும்னு நீங்க ஒதுங்கிக்கிட்டீங்க. நாங்க அறிவிச்சு நடத்தினோம். கலைஞர் வந்து பெருசா நடவடிக்கை எடுக்கல, நல்லா வளர்ந்தது. உள்ள வந்து பூந்தீங்க, 10 டாடா சுமோ வாங்கினீங்க கோடீஸ்வரர்கிட்ட இலவசமா. கள் பாதுகாப்பு பெஸ்ட் ராமசாமி ஈஸ்வரன் கள் பாதுகாப்பு படைன்னு எழுதுனாங்க.
யார் யாரு?
போலீஸ் வந்தா போன் பண்ணுங்க, பாதுகாப்பு படை வரும், மீட்டுக்கிட்டு வரும் அப்படின்னு சொல்லி இணையான அரசாங்கம் பேரலல் கவர்மெண்ட் நடத்துனீங்க. ஒரு நெருக்கடி வந்தது. மேற்கு மண்டல ஐஜி சிவனாண்டி மூலமா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? கள்ளியக்கம் அறிவிச்சு நடத்திக்கிட்டு இருந்தாங்க, நாங்க ஆதரவு கொடுத்தோம், இப்போ எங்களுடைய ஆதரவை விலக்கிக்கிறோம், நீங்க அவங்கள போய் கேளுங்க, அவங்க தான் முடிவு சொல்லணும் அப்படின்னு எங்களையெல்லாம் கைகாட்டி இருக்கணும். இந்த போராட்டத்தை தள்ளி வைக்கிறதுக்கு இந்த பெஸ்ட் ராமசாமி யாரு, ஈஸ்வர யாரு? அடியேன்னு கூப்பிடுறதுக்கு பொண்டாட்டி இல்லாத போது பையனுக்கு அருணாசல்னு பேர் வைக்கிறதுக்கு இந்த பெஸ்ட் ராமசாமி யாரு, ஈஸ்வர யாரு?
அதுதான் அரசியல்வாதி.
இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
அதுதான் சார் அரசியல்வாதி. அதுதான் அரசியல்வாதி. இப்ப எங்க விட்டு குட்டை குழப்பி அவங்க பேர் வாங்கிக்கிறதானே.
அதாவது
நீங்களே கல் போராடல இறக்கி கல் இறக்குனாலுமே நாளைக்கு நாங்க தான் பண்ண அவங்க சொல்லிக்கிறக்காக தான் வந்து அவங்க ஏன்னா இவங்களே வந்து கட்சி தலைவருக்காக சண்டை போட்டு கட்சி பிரிச்சு குழப்பி கட்சியை பிரிச்சு தானே இவங்க எப்படி வந்து உங்களுக்கு ஆதரவு உண்மையா கொடுப்பாங்க?
அதாவது எங்களை பொறுத்தளவுல நீங்க ஆதரவு கொடுக்குறீங்களோ கொடுக்கலையோ புரிதலோட ஒரு ஆதரவு கொடுங்கன்னு நான் கேட்கிறோம். நாங்க என்ன சொல்றோம்னா, அரசியலமைப்பு சட்டத்தை இரண்டு பேரும் புரிந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். அரசியலமைப்பு சட்டம் 47வது பிரிவு தான் மதுவிலக்கு மற்றும் மது கொள்கை பற்றி சொல்லுது. அந்த 47வது பிரிவுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, the state shall regard raising the level of nutrition and the standard of living of its people and the improvement of public health as among its primary duties, and in particular the state shall endeavor to bring about the prohibition of the consumption except for medical purposes of intoxicating drinks and of drugs which are injurious to health. என்ன சொல்றாங்கன்னா, சத்தான உணவு கொடுப்பது அரசனுடைய கடமை. எது சத்தான உணவு? கள்ளா, டாஸ்மாக் மதுக்களா, இறக்குமதி மதுக்களா? கள்ளு தான் சத்தான உணவு. ஒரு உதாரணம், அமைதி கடல்ல, பசிபிக் கடல்ல ஆஸ்திரேலியா பக்கத்துல ஒரு தீவு பேரு நோரோன்னு பேரு. அதுல பனை மரங்கள் அதிகம், பழங்குடி மக்கள் வாழக்கூடிய தீவு. அங்க மதுவிலக்கு கொண்டு வந்தாங்க, கள்ளுக்கு தடை வச்சுட்டாங்க. ஒரு 6 மாசத்துக்கு பின்னாடி சிசு மரணம் கூடிட்டுது. உடனே பயந்து போய் அரசாங்கம் ஒரு மருத்துவர் குழுவை அங்கே அனுப்புனாங்க. அவங்க ஆய்வு செஞ்சு அறிக்கையை அரசுகிட்ட சமர்ப்பிச்சாங்க. அதுல சத்தான உணவுகள் தாய்மார்களுக்கும் குழந்தைகளுக்கும் கிடைக்காம போச்சு, அதனாலதான் சிசு மரணம் அப்படின்னு அந்த அறிக்கையில பதிவு பண்ணதனுடைய விளைவு வெளிப்பாடு உடனடியாக அந்த அரசாங்கம் கள்ளுக்கு வைத்திருந்த தடையை நீக்கி அறிவித்தார்கள். இது வரலாறு. JPS ஹால்டைல் the tragedy of நோரோங்கிற புத்தகத்துல தெளிவு பதிவு பண்ணியிருக்கிறது.
ஓகே, இந்த இடத்துல நான் ஒன்று சொல்கிறேன்.
இது ஒரு ரெண்டாவது, சத்தான உணவு கொடுப்பது அரசனுடைய கடமை. ரெண்டாவது, மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது அரசனுடைய கடமை. இதுல எத்தனை பேருடைய வாழ்க்கை தரம் இருக்குது? 10 லட்சம் பனைத்தன்னை தொழிலாளருடைய வாழ்க்கை தரம் இருக்குது. 50 லட்சம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் இருக்குது. 8 கோடி மக்களுக்கு ஒரு சத்தான இயற்கையான மென்பானம் கிடைக்குது. ஆக இதுலதான் இருக்கு. அதுல அந்த காட்சி கொடுக்கக்கூடிய 9 குடும்பங்கள், கையேந்தக்கூடிய சில குடும்பங்கள், இவங்களுடைய வாழ்வாதாரம் தான் அதுல இருக்குது. எங்க தரப்பு மெஜாரிட்டி, அவங்க தரப்பு மைனாரிட்டி. அடுத்து உடல் நலத்தை பேணுகின்ற பொழுது உடலுக்கு எது நல்லது? கள்ளா அல்லது இறக்குமதி மதுக்களை இந்திய தயாரி பயனாட்டு இருக்குதா? கள்ளு தான் உடலுக்கு நல்லவை. கள்ளு தாய்ப்பாலுக்கு நிகரானவை. தாய்ப்பாலில் லோரிக் ஆசிட்னு இருக்கு. கல் அதுக்கு அடுத்தபடியாக கல்லுல தான் இருக்கு. இப்போ ஒருத்தர் டாஸ்மாக் கடையில் தொடர்ந்து மது குடிச்சுக்கிட்டே இருக்காரு. அவர் ஒரு குடிகாரர். அவருடைய கல்லீரல் பாதிக்கப்படும். அந்த கல்லீரல்ல அசிட்டால் டிஹைடு என்று சொல்லக்கூடிய நஞ்சு படர்ந்துரும். காலப்போக்கில் கல்லீரல் கெட்டு போய் இறக்க நேரிடும். அப்படிப்பட்ட ஒரு குடிநோயாளி காலையிலும் மாலையிலும் அளவாக கல்லை பருகி வந்தால் அந்த அசிட்டால் டிஹைடு மெல்ல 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 அகற்றப்பட்டு அந்த நோயாளி முழுமையான குணம் அடைவார். கள்ளு குடிநோய்க்கே ஒரு அருமருந்து. அதனால என்ன சொல்றாருன்னா, எக்ஸப்ட் ஃபார் மெடிக்கல் பர்பசஸ், மருந்துகளுக்கு விலக்களித்து விட்டு எதுக்கு தடை விதிக்கணும்? Intoxicating drinks and drugs which are injurious to health. இறக்குமதி மதுக்களுக்கும் சாராயத்துக்கும் இந்திய தயாரிப்பு அயல்நாட்டு மதுக்களுக்கும் தான் தடை விதிக்கணுமே ஒழிய கள்ளுக்கு தடை விதிக்க கூடாது. உலகத்துல எந்த மாநிலத்திலே இந்தியாவை பொறுத்தளவுல கள்ளுக்கு தடை கிடையாது, எந்த நாட்டிலையும் கிடையாது. அதான் வள்ளுவர் சொன்னாரு, எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலதார். உலகளாவிய நடைமுறைக்கு மாறாக ஒரு ஆட்சியாளர் இருந்தால் அவர் அறிவில்லாதவர். எங்களை பொறுத்தளவுல கள்ளுக்கு தடை விதித்த எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள், அதற்கு பின்பு ஆதாயம் பெற்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள், செல்வி ஜெயலலிதா அவர்கள், இபிஎஸ் ஓபிஎஸ் வகையராக்கள், இப்போது இருக்கக்கூடிய முதல்வர் மு.க. ஸ்டாலின், இவர்களெல்லாம் வள்ளுவருடைய வாய்மொழிப்படி அறிவில்லாதவர் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள். உலகத்தார் உண்டென்பது இல்லென்பான் வையத்து அலகையா வைக்கப்படும். ஒட்டுமொத்த உலக கண்ட உணவுன்னு சொல்லுது. தமிழ்நாட்டிலே மட்டும் ஆட்சியாளர்களும் சில அரசியல் கட்சி தலைவர்களும் இது உணவல்ல, இது போதைப் பொருள், இது மது என குறுக்கு சால் ஓட்டுகின்றார்கள். இப்படி குறுக்கு சால் ஓட்டுவோனை உலக பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டும். கள்ளுக்கு தடை விதித்தவர்கள், கள் தடை ஆதரிப்பவர்கள் அனைவருமே பேய் பட்டியலில் வைக்கப்பட வேண்டியவர்கள்னு வள்ளுவர் பதிவு பெற்றார்.
ஓகேங்க, சொல்லிட்டீங்களா?
ஏதாச்சும் ஐயப்பாடு இருந்ததுன்னா Chennai யில் வள்ளுவர் கோட்டம் இருக்குது, குமரியில் சிலை இருக்குது, ஒவ்வொரு பேருந்துலேயும் வள்ளுவருடைய படம் இருக்கு, குறள் இருக்கு. அங்க போய் ஐயப்பாட்டு கேட்டுக்க சொல்லுங்க.
சரிங்க, நீங்க சொல்லிட்டீங்க. இது எதை சொல்லிட்டு இருக்கிறீங்க? சொல்றது பார்த்தீங்கன்னா, இந்த அரசியல் கட்சி நீங்க சொல்ற மாதிரியா மக்கள் மேலேயா நாட்டு மேலேயா எந்த அரசியல் கட்சி நலம், அதான் நன்மை பெறணும்னு யாரும் நினைக்கிறான், அவங்க சம்பாதிக்கணும். ஒண்ணு இல்லை, இங்க இருக்கிற தமிழ்நாட்டுக்கு அத்தனை தென்னை மரங்களையுமே அரசியல்வாதிகள் எழுதி வச்சிருங்க. இல்லை அரசாங்கத்தை கொடுத்தீங்கன்னா கல்கடை விட்டுருவாங்க. ஏன்னா அதுல அவங்க வருமானம் வரும். இப்போ வந்து இவங்க வந்து சாராய ஃபேக்டரி வச்சு இவங்க தயாரிச்சு இவங்க வருமானம் பார்த்துருப்பாங்களா, உங்களை வாழ வைக்கிறதுக்கு பண்ணுவாங்களா? இங்க இருக்கிற கவர்மெண்ட் அரசியல்வாதிகளை வந்து மக்கள் நல்லா இருக்கணும், நாடு நல்லா இருக்கணும், அவங்க நல்லா இருக்கணும், அவங்க கஜானா நம்பணும், அவங்க தொடர்ந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு தான் போயிட்டு இருக்காங்க.
இல்ல,
வந்து உங்கள் நீங்க என்ன போராட்டம் அந்த தான் கேட்கறேன், திரும்ப திரும்ப கேட்கறேன். நீங்க இத்தனை போராட்டம் நடத்துறீங்களே, உங்கள் கல்லு இயக்க போராட்டம் வெற்றி பெறுமா? ஏன்னா இவங்க இருக்கிற சூழ்நிலை கண்டிப்பா நீங்க சொல்ற அரசியல் கட்சிகள கொண்டு வரும். நீங்க எந்த போராட்டம் உங்களுக்கு இந்த பண்ற போராட்டங்கள் வந்து சுத்தமா பத்தாது. ஏன்னா போராட்டங்கிறது எப்படி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 25 மாதிரி போராட்டங்கள் எப்படின்னா நம்ம கண் கூட பார்த்தோம். இப்போ போராட்டங்கள் வந்து ஒரு பெருசா ஒன்றும் போராட்டம் இல்லை. ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்து அது வேற மாதிரியா விவசாயம் இல்லாமல் எல்லா ஐடி ஃபீல்டும் பொதுமக்கள் ஒரு வேற மாதிரி ஒரு சோசியல் மீடியாவை உருவாகி அந்த போராட்டம் நடந்தது. நீங்கள் அரசு அதாவது விவசாயிகள் வந்து மிகப்பெரிய போராட்டம் நடத்தினா தான் இந்த கல்லுக்கு வந்து விடிவுகாலம் வரும். நீங்களும் வந்து தொடர்ந்து போராடிட்டே இருக்கிறீங்க. இதுக்கு மிகப்பெரிய போராட்டம் இல்லை. அப்படியே போராட்டங்கள் வந்தாலும் இருக்கிற காலத்துல பார்த்தீங்கன்னா டெல்லியிலேயே பார்த்தோம் விவசாயிகள் போராட்டத்தை எப்படி ஒடுக்குறாங்கன்னு, கடைசியில் அது வெற்றி விட்டுருச்சு. அதே மாதிரியா இதுக்கு மிகப்பெரிய நீங்க போராட்டம் நடத்தாதான் இந்த கல் இயக்க போராட்டம் வெற்றி வரும். இதுக்கு நீங்க முழுசா என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா அரசியல்வாதி இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிறது கண்டிப்பா வராது. ஏன்னா அவங்க கஜானா நம்பணும், அவங்க அரசியல் தொடர்ந்து நிக்கணும், அவங்க தான் பார்த்தா அவங்க தான் இருக்கணும், மக்கள் எல்லாம் கிடையாது. அதுக்கு என்ன சொல்ல வரீங்க?
அதாவது அவங்களுடைய கஜானா நிரப்போடுங்கிறது அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு வந்து இலவசங்களை எல்லாம் முன்னிறுத்துறாங்கல்ல, தேவையற்ற இலவசங்களை தேர்தல் நேரத்துல எதற்காக? ஆட்சியை பிடிப்பதற்கும் பிடித்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தான். மக்கள் நலனை முன்னிறுத்துவது கிடையாது. ஆக மக்கள் நலனை முன்னிறுத்தினால் அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. ஒரு அரசியல் கட்சி தலைவர் மக்கள் நலனில் அக்கறை கொண்டு, மக்கள் நலனில் அக்கறை கொண்டு நல்லாட்சி நடத்தும் எண்ணத்தில் ஆட்சியை இருந்தால் அவர் ஆரம்பத்திலேயே அடிபட்டு போவார், காலப்போக்கில் காணாமல் போவார். மக்களை ஏமாற்ற வேண்டும், இவர்களுடைய அறியாமையை அறுவடை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு அரசியல்வாதி அரசியலில் கால் பதித்திருந்தால் அவர் வெற்றி பெறுவார், முதலமைச்சர் ஆவார். இதுதான் அரசியல். இதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. அதாவது சுதந்திரத்தினுடைய விலை மக்களுடைய விழிப்புணர்வு. இப்ப எங்கிட்ட விழிப்புணர்வு எப்படி இருக்கு? தேர்தல் வந்துருது, என் வீட்டுல எவ்வளோ ஓட்டு எவ்வளவு கொடுப்ப நீ எனக்குன்னு பேரம் பேசி நாங்கள் குத்துறோம். எங்க தொகுதி மொடக்குறிச்சி தொகுதி. அந்த தொகுதியில் 1996 1350 வேட்பாளர்கள் நிறுத்தி பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். ஜெயலலிதாவுடைய எதிர்ப்பு முதல்ல, தேர்தல் முடிவுக்கு பின்னாடி கலைஞருடைய எதிர்ப்பு, ரெண்டையும் எதிர்கொள்ள வேண்டியதா போச்சு. வாக்கு பிடிக்க முடியல. எவ்வளவு நெருக்கடி கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஆனா மக்கள் வந்து விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். 18 வருஷத்துக்கு முன்னாடி கள் இயக்கத்தை ஆரம்பிச்சோம். வந்தாங்க, 40-45 வழக்குகள் எல்லாம் சில பேர் சந்திச்சாங்க. அதுல சில பேர் இப்ப எங்களோட இல்லை. எங்க ஊர்ல ஒருத்தர் ஆளுமை உள்ளவர், அவர் வந்து ஒரு காவல்துறை ஆய்வாளர் விட்டு திருமணத்துக்கு போறார். அவர் மதுவிலக்கு பெரியவர் இருக்கார். அதுல அந்த மண்டபத்துல ஒரு 15 பேர் இந்த மாதிரி பச்சை தொண்டை போட்டுக்கிட்டு வரிசையா உட்கார்ந்து இருக்காங்க. போனவருக்கு ஒரே ஆச்சரியம், என்ன சார் இது, உங்க வீட்டு திருமணத்துல ஒரு 5 பேர் மண்டபத்துல பச்சை தொண்டை போட்டுக்கிட்டு வரிசையா உட்காந்துருக்காங்க, இவங்களுக்கு உங்களுக்கு என்ன தொடர்பு? அதுக்கு அந்த ஆய்வாளர் சொன்னாரா, இவங்கெல்லாம் கள்ள இருக்கிறவங்க கிட்ட மாமூல் வாங்கி எங்களுக்கு கொடுக்கக்கூடிய புரோக்கர்கள். இன்னைக்கு Tamil Nadu ல பரவலா கள்ள இறக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னா மாமூல் கொடுத்துக்கிட்டு இவங்கெல்லாம் என்ன பண்றாங்கன்னா, உள்ளூர் காவல் நிலையத்துக்கு 1000 ரூபாய், மதுவிலக்கு பிரிவுக்கு 1000 ரூபாய், சங்கத்துக்கு 1000 ரூபாய் என வாங்கிட்டு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள போட்டி, அடிதடி, தகராறு. ஏய் நீ வாரம் எவ்வளவு கொடுக்குற? நான் 3000 கொடுக்குறேன். அங்கேண்டா போற, எங்கிட்டவா, நான் 2500 முடிச்சு விடுறேன். இப்படி சண்டை. இதுதான் நடந்துகிட்டு இருக்குது போட்டி. அதனால பாத்தீங்கன்னா இப்ப அப்படிப்பட்ட நபர் என்னங்கிறாரு, ஒருத்தர் பல வழக்குகளை சந்திச்சாரு, எங்களோட இருந்தாரு. இப்ப என்னங்கிறாரு, நான் மாநில புரோக்கர், என் வீட்டுக்கு வந்து பாரு, எத்தனை பேர் கை கட்டி வாய் பத்தி நிக்கிறான்னு வந்து பாரு. நான் போலீஸ் ஸ்டேஷன் போனா நான் என்னுடைய தலையை கண்ட உடனே சேரை கொண்டு வந்து இழுத்து கொண்டாந்து போடுறாங்க, என்ன மரியாதைன்னு வந்து பாரு. ஒண்ணு அப்படிப்பட்ட உளவாளிகளை போராளிகள்னு நம்பி பக்கவாட்டில் வச்சு நிறுத்தி அந்த போராட்டம் நடத்தினா அந்த போராட்டம் எப்படி வெல்லும்? யூடியூப் புரூட்டஸ்ங்கிறது தான். அதாவது நாங்கெல்லாம் கோழி, கோழி கோவத்தான் செய்ய முடியும், காலையில கோவத்தான் முடியும். அதுக்காக கோட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறவங்கள போய் கொத்தி எழுப்ப முடியாது. அதை மீறி கொத்தி எழுப்பும்னா குடிச்சிருவாங்க குறவளைய. அடுத்த கோழி குழம்பு தான் மணக்கும். இது எங்களுடைய வேலையும் இல்லை. நடக்குது அநியாயம், நடக்குது அநியாயம் சொல்றேன். இன்னைக்கு நாங்க 8 கோடி மக்களுக்கு சவால் விடுறோம்.
நம்ம இருக்கிற வரைக்கும் போராடுவோம்.
8 கோடி மக்களுக்கு சவால் விடுறோம். கள்ளும் ஒரு தடை செய்யப்பட வேண்டிய போதைப் பொருள் தான், கள் ஒரு மதுதான். டாஸ்மாக் மதுக்களும் இறக்குமதி மதுக்களும் சாராயமும் கள்ளை விட நல்லவை. Tamil Nadu kal iyakkam கொண்டிருக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமே இல்லை என்று 8 கோடி மக்களில் யார் முன்வந்து நிரூபித்து விட்டாலும் kal iyakkam தன்னுடைய தவறை தோல்வியை ஒப்புக்கொள்ளும், நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளும். வெற்றி பெறும் அந்த 8 கோடி மக்களில் யாராவது இருந்தாலும் 10 கோடி ரூபாய் பரிசு கொடுக்கப்படும். அப்படி ஒரு தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கின்ற பொழுது இயக்கம் சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். அதான் வள்ளுவர் பதிவு பண்றாரு, சால்பிற்கு கட்டளை யாதனில் தோல்வி தொலையல்லார் கண்ணும் கொழல். ஒரு மனிதன் சான்றோனா இல்லையா என்பதற்கு உரைகள் எது என்றால் தோல்வியை தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்பவன் சான்றோன். அந்த அடிப்படையில் எங்களுடைய இயக்கம் சான்றாண்மை கொண்ட இயக்கமாக மாறும். 8 கோடி மக்களுக்கு kal iyakkam சவால் விடுது அப்படின்னா எதுக்கு 8 கோடி மக்கள் Tamil Nadu ட்டில் உயிரோடு இருக்கணும்? மக்கள் செம்மறியாடுகளாக இருக்கின்ற வரை ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் ஓநாய்களாகத்தான் இருப்பார்கள். இது கள் தடை ஏற்ற சான்று. ஆக நீங்கெல்லாம் 8 கோடி மக்கள் மக்களா இல்ல மாக்களா? ஏன் உயிரோடு இருக்கணும்? புளிமரம் இருக்குல்ல, புளிமரம் இருக்குல்ல, அதுக்கு மேல சொல்ல விரும்பல.
ஓகே சார், இப்போ வந்து கடைசி இப்போ வந்து உங்களுக்கு
புரிஞ்சுக்கங்க முதல்ல 8 கோடி மக்களை புரிஞ்சுக்குங்க.
அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன?
அடுத்த கட்ட நடவடிக்கை மக்கள் வந்தால் வெற்றி பெறும். அதுக்காக நாங்க ஒரு கிரியா ஊக்கி, we are catalyst. வரும் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி முதல் Tamil Nadu முழுவதும் ஆயிரக்கணக்கான இடங்களில் கள் இறக்கி சந்தைப்படுத்தப்படும். அரசியல் அமைப்பு சட்டப்படியும் உலகளாவிய நடைமுறைப்படியும். Tamil Nadu அரசு போராளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, அரசியலமைப்பு சட்டப்படி நாங்கள் கள்ளை இறக்கி சந்தைப்படுத்துகின்றோம், நீங்கள் Tamil Nadu மதுவிலக்கு சட்டப்படி எங்கள் மீது நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். அரசியலமைப்பு சட்டத்துக்கு கட்டுப்பட்டது மதுவிலக்கு சட்டமா, இல்லை மதுவிலக்கு சட்டத்துக்கு உட்பட்டது அரசியலமைப்பு சட்டமா? It is purely question of law as to the interpretation of the Indian constitution. இதற்கு என்ன பதில்? ஒட்டுமொத்த மக்களும் சேர்ந்து நெருக்கடி கொடுத்தா தீர்வு கிடைக்கும். யார் குற்றவாளி?
கள் இறக்கி சந்தைப்படுத்தும் போராளிகள் குற்றவாளிகளா, அல்லது போராளிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் அரசு குற்றவாளியா? அரசுதான் குற்றவாளி, போராளிகள் அல்ல. The government of Tamil Nadu is the accused person, not the toddy tapper. ஆகவே 100க்கு 100 எங்ககிட்ட நியாயம் இருக்கு. நியாயம் வென்றே தீரும், வென்றே தீரும், வென்றே தீரும்.
ஐயா வந்து மக்களுக்கு நல்ல தகவல் கொடுத்ததுக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி, நன்றி, நன்றி.